இந்தி தேவையில்லைன்னு சொல்றோமே தவிர இந்தி யாரும் தமிழ்நாட்டுல படிக்க கூடாதுன்னு சொல்லல. டே பிளடி bjp பிம்பு, டே annamalai, உனக்கு தான் பேசுவோமா? உனக்கு என்னடா இவ்வளவு வாய்? அண்ணன் உதயநிதி பத்தி சொல்லி பாடுறா பாக்கலாம், செருப்பத்து அடிப்போம். நீ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு நீ விருப்பப்பட்டு படி நீ சொல்ற. ஆனா நீ என்ன, நீ எதை சொல்ற? மறைமுகம் இந்தியன்னு சொல்ற. இன்னைக்கு கூட பொள்ளாச்சி, கோவை அந்த பகுதியெல்லாம் வந்து ரயில்வே நிலையங்களில இந்தி எழுத்து அழிச்சிருக்காங்க. அதுக்கு போலீஸ்ல எஃப்ஐஆர் புக் பண்ணிருக்காங்க. ஆனா நார்த் இந்தியால பல இடத்துல ரயில்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்குது, ஒரு வழக்கு பதிவு இல்லை. ஒரு இனத்தை அழிக்கணும்னா ஒரு மொழியை அழிச்சுட்டா அந்த இனம் அழிஞ்சிடும். அந்த வேலை தான் இந்த பாஜக பாக்குது. அந்த வேலை தான் இந்த புறம்போக்கு அம்மாள annamalai இங்க தமிழ்நாட்டுல பாக்குறான். டேய், எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, ஹிந்தி தான் தெரியும், ஹிந்தியில பேசுறா. ஏர்போர்ட் வந்து சரி, ஏர்போர்ட்ல வேலை செய்யறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், நான் ஹிந்தி தான் பேசுவேன். உனக்கு ஹிந்தியை தெரியலன்னா ஹிந்தியை போய் படிச்சுட்டு ஹிந்தி கத்துக்கணும் வந்து என்கிட்ட ஹிந்தி பேசுறான்றான். நான் கேட்கறேன், annamalai ஹிந்தி ஹிந்தின்னு பேசுறேன், நீ பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி தரல, annamalai ஹிந்தியில பேசுறான். வந்து அதுதான் படிச்சாகணும்னு சொல்லும் போது செருப்பு எடுத்து அடிப்போன்றோம் நாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. In my side Hindi is an RSS, Hindi is an BJP, Hindi is an Aryan language. Not only Sanskrit, even Hindi is also Aryan language. Hindi நீ திணிக்க பார்த்தீங்கன்னா செருப்படி வாங்க. Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நான் சமூக வலைத்தளங்கள், யூடியூப் சேனல், ஊடக விவாத மேடைகளில் பங்கேற்று ஒரு 13 நாட்களாகிறது. ஏனென்றால் அனைவருக்கும் தெரியும், நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், என்னுடைய இல்ல திருமணம், என் உடன் பிறந்த மூத்த சகோதரனுடைய மகன் திருமணம், என்னுடைய மைத்துனர் திருமணம் பெங்களூரில் 9, 10 தேதிகளில் நடைபெற்றது. எனவே அந்த திருமண பணிகள், திருமணம் முடிந்த பிறகு வரவேற்பு விழா. எனவே அதனால் என்னால் சமூக வலைத்தளங்கள் பக்கம், யூடியூப் சேனல்களில், ஊடக விவாத மேடைகளில் பேச முடியவில்லை. எனக்கு பல்வேறு நண்பர்கள் அலைபேசி மூலமாக, என்ன தமிழ்நாட்டில் இவ்வளோ சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எது இருந்தாலும் முதல் முதல் கண்டிக்கக்கூடியவர் குடியாத்த குமரன், நீங்கள் ஆளே காணுமேன்னு கேட்டாங்க. ரீசன் இதுதான். ஸோ இன்னைக்கு தான் நான் ஊருக்கு வந்தேன். சரி, வந்தவுடனே எல்லா யூடியூப் சேனல்களையும் எனக்கு எல்லோரும் பேசியது, எனக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பெரிய பிரச்சனை, முதல்ல இந்த பிரச்சனைக்கு வருவோம். இந்த பாஜக மும்மொழி கொள்கை, அதை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றான் அவன்? ஹிந்தி படின்றான், அவன் ஹிந்தி படின்றான், அவ்வளவுதான். நம்ம இருமொழி கொள்கை, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், என்ற தலைவர் தளபதி, நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நம்ம இருமொழி கொள்கை.
எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றோம், எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்றோம். இதுதான் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். இது எல்லாமே சொல்றதுதான், ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி. நான் முதல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஹிந்தி தேவையில்லைன்னு சொல்றோமே தவிர ஹிந்தி யாரும் தமிழ்நாட்டுல படிக்க கூடாதுன்னு சொல்லல. இதை வந்து மண்டியில மூளை இருந்தா அந்த annamalai அப்படி பேச மாட்டான், ரொம்ப ஓவரா பேசுறான். என்ன சொல்றது, நான் annamalaiக்கு துவக்கத்துல ஒண்ணு சொல்லிடுறேன். என்ன சொல்லி பாடுறா பார்க்கலாம் அப்படின்னு நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து இவன் annamalai சொல்றான். என்ன சொல்றான்? சொல்லி பாடுறா பார்க்கலாம், கெட் அவுட் மோடினோ இல்ல வேற ஏதாவது இருந்தாலும் சொல்லி பாடுறா பார்க்கலாம்னு annamalai சொல்றான். நான் annamalaiக்கு சொல்றேன், டே உங்க வார்த்தா, டே உங்க அம்மால, டே பிளேடி bjp பிம்பு, டே டே பேவர்சி நாயே, டே டே சூளே மகா உங்க அம்மால, டே annamalai உனக்கு தான் பேசுவோமா? என்னது சொல்லி பாடுறா பார்க்கலாம்னு எங்க அண்ணன் உதயநிதி பார்த்து சொல்றேன். டே உங்க ஆத்தா, தேர்தல் நின்று உங்க அம்மால உன்னால ஜெயிக்க முடிஞ்சிச்சா? அங்க வாடா ஃபர்ஸ்ட். நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் முதல் முறை தன் அரசியல் வாழ்க்கையில தேர்தலில் நிற்கிறார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில எத்தனையோ ஆயிரங்கள் வாக்கு வித்தியாசத்துல வரலாற்று வெற்றி பெறுகிறார். ஆச்சா, வெற்றி பெறுறாரு, சிறந்த முறையிலே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறார், அமைச்சராக வருகிறார், இன்னைக்கு துணை முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். உலகமே அவரை பாராட்டி கொண்டு. ஆனா அவங்க அம்மால நீ annamalai நீ வந்து எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொல்லி பாடுறா பாக்கலான்னு சொல்றேடா. உங்க டேய் என்ன சொல்றது, உன்னை கேட்கற, இன்னைக்கு தேர்தல் நின்று ஜெயிச்சாடா நீ? அரவக்குறிச்சியில் நின்னா உங்க ஆத்தா தோத்துட்ட, எம்பி எலெக்ஷன்ல நின்ன, நாடாளுமன்ற தேர்தலில் கோயவில நின்ன, டெபாசிட் காலி. அப்புறமா உங்க அம்மால உனக்கு என்னடா இவ்வளவு வாய், அண்ணன் உதயநிதி பத்தி சொல்லி பாடுறா பாக்கலாம், செருப்பத்து நடிப்பான். இவனுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது? நான் கேட்கறேன் annamalai. இருந்தாலும் எங்கள் கழக உடன்பிறப்புகள் மரியாதை தான் பேசுறாங்க. மரியாதைக்குரிய பாஜக தலைவர் annamalai பேசுறாங்க. நான் பார்த்தேன். அப்படியெல்லாம் மரியாதை குணம் எனக்கு கிடையாது. என்ன சொல்றது, நான் என்னைக்கும் தொண்டன் தான். என்ன சொல்றது, நான் ஒன்றும் அட்லீஸ்ட் வார்டு மெம்பர் கூட வரப்போறதில்ல, எம்எல்ஏ வரப்போறதில்ல, எம்பி வரப்போறதில்ல. அதை தாண்டி தான் மந்திரி கெஞ்சி நமக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம். என்ன சொல்றது, நம்ம வந்து தலைவர் தளபதிக்காக நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்காக பேசுற ஒரு பேச்சு. எதிரணியிலிருந்து பந்து எவ்வளவு வேகமா வருமோ என்கிட்ட இருந்து அதை விட 1000 மடங்கு வேகமா பந்து திரும்பி போகும். நான் அடிக்கடி சொல்லுவேன், according to the Newton's law, for every action there is an equal and opposite reaction. So உன்னுடைய ஆக்ஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குடியாத்த குமாரனுடைய ரியாக்ஷன். சொல்லி பாடுறா பார்க்கலாம்னு அவன் பேசுறான். யார் பேசுறான்?
annamalai பேசுறான். அந்த பிளடி பாஸ்டர்ட் பிளடி பிப் வாத்தா அவங்க அம்மாளா annamalai பேசுறான். அவனுக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்க வேண்டியது? மரியாதைக்குரிய annamalai. மிகுந்த மரியாதைக்குரிய கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி, சிறந்த பேச்சாளர். அவருடைய சிறிய வயதிலிருந்து நான் அவரோடு பழகுகிறேன், அவரை கவனித்து வருகிறேன். நல்ல ஒரு இளைஞர் இந்த இயக்கத்தில். தம்பி தமிழன் பிரசன்னா சோசியல் மீடியால நல்லா பேசக்கூடியவர், டிபேட்டை நல்லா பேசக்கூடியவர். அவருடைய பேட்டி நான் பார்த்தேன், பெங்களூர் வந்து கார்ல வந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன். மரியாதைக்குரிய பாஜக தலைவர் annamalai அவர் பேசியிருந்தார். தப்பு இல்லை. ஏன் திமுகனுடைய நாகரிக அரசியல், திராவிட மாடல் அரசியல் அதுதான். படிச்ச ஒரு நல்ல வழக்கறிஞர் தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள். சோ என்னுடைய தலைவன், நாளை இந்த தமிழகத்தை ஆளப்போகிற தலைவன், குறைந்தது இன்னும் 50 ஆண்டு காலம் திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிடமிருந்து, ஆரிய வேசி அரசியலிடமிருந்து இந்த மண்ணை காப்பாற்ற போகிற எங்கள் திராவிட இனத்தினுடைய தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து அவன் சொல்லி பாடுறா பார்க்கலான்னு சிங்களவரா பேசுறான், ஏகவசனத்துல பேசுறான். ஆனா எங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா மரியாதைக்குரிய பாஜக தலைவர் annamalai குறிப்பிடுறார். சோ அப்ப நீ எவ்வளவு பொறுக்கித்தனமா பேசினாலும் என் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிற தமிழன் பிரசன்னா தம்பி எவ்வளவு மரியாதையா பேசுறாரு, அவ்வளவு மரியாதையெல்லாம் அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது தமிழன் பிரசன்னா அவர் மரியாதையா பேசுறாருன்னா அவர் நாகரிகமா பேச வரவேற்கத்தக்க. அதை நான் விமர்சிக்கல, விமர்சிக்கிறதுக்கு நான் ஒரு ஆளும் கிடையாது. Because is an very good orator in our party, is an very good debater. I appreciate my dear brother Tamilan Prasanna. மரியாதைக்குரிய பாஜக தலைவர் annamalai தம்பி பிரசன்னா பேசினார்னா அப்ப திமுக நீ எவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் தலைமை கழகத்தின் சார்பில் அவர் ஒரு பேட்டி தருகிறார், உன்னை மரியாதையாக அவர் உன்னை விழிக்கிறார். ஆனா நீ எப்படிடா பேசுற, சொல்லி பாடுறா பாக்கலான்ற. இப்ப உன்னை அவங்க அம்மால எச்ச பொறுக்கி பாடுஸ் புறம்போக்கு annamalai உங்க செருப்பால் அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா? டேய் annamalai, ನಿನ್ನ ಅಮ್ಮನ್ ನಿನ್ನ ಅಕ್ಕನ್ ನಿನ್ನ ಅಜ್ಜಿ, டேய் ಸೂಳೆ ನನ್ ಮಗನೇ annamalai ನೋಡು ಮಾತಾಡೋ ಸೂಳೆ ನನ್ ಮಗನೇ, ನಮ್ಮ ಯುವಕ ಅಧ್ಯಕ್ಷ ನಾಳೆ ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಯಾಗ ಬರೋ ಜಾಗದಲ್ಲಿರೋ ನಮ್ಮ ಅಣ್ಣವರು ಉದಯನಿಧಿ ಸ್ಟಾಲಿನ ನೋಡಿ ಹೇಳ್ ನೋಡೋಣ ಚಪ್ಪಲಿ ತಂದು ಹೊಡಿತಾರೆ ಸೂಳೆ ನನ್ ಮಗನೇ. அவன் லாங்குவேஜ் கன்னடால பேசுனேன், ஏன்னா அவர் கர்நாடகா பொறுப்பாளர் இல்ல. அதனால அவனெல்லாம் இவ்வளவு மரியாதை இல்லாத பேசும்போது அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அக்கார்டிங் டு மீ, மத்தவங்க மரியாதை கொடுத்து பேசாதுன்னு நான் சொல்ல வரல. இவனுக்கெல்லாம் இதோ மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீ பேசுனீன்னா உனக்கும் நான் மரியாதை கொடுத்து பேசுவேன். ஆனா நீ சொல்லி பாடுறா பாக்கலாம்னு சொல்லும் போது உனக்கு என்னடா மரியாதை தர முடியுது? ஹிந்தி வந்து படிக்கணும்ன்ற, நீ ஹிந்தி படிக்கணும்ன்ற, நீங்க ஓட்டு கேட்க போகும்போது ஹிந்திலே ஓட்டு கேளுங்க. இனிமே நீங்க பாஜக மேடையில எல்லாம் பேசும்போது ஹிந்திலே பேசுங்க, ஏன் தமிழ்ல பேசுறீங்க? 1ஆம் தேதி மார்ச் 1ஆம் தேதியில இருந்து நாங்க வந்து மும்மொழி கொள்கையில உங்களுக்கு இன்னொரு அந்த மூன்றாவது மொழியாக நீங்க என்ன மொழி விரும்புறீங்கன்னு சொல்லி நாங்க எல்லார்ட்டையும் கருத்து கேட்க போறோம்னு சொல்றோம். என்ன ஹிந்தின்னு எழுதி வாங்க போற, நீ ஹிந்தின்னு எழுதி வாங்க போற, அப்ப இந்தியை வந்து கட்டாய பாடமாக்கணுமா? அப்ப அவன் என்ன சொல்றான்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கிய தலைவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எழுச்சி தமிழான திருமாவளவன் பேரை சொல்லி இங்கெல்லாம் இந்தி கட்டாயமா படிக்க சொல்றாங்கன்னா you are having evidence for that. நான் இப்பயும் ஒண்ணு சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை என்ன சொல்லு. annamalai பார்த்து கேட்கறேன், உங்க அம்மாவை உன்னை கேட்கறேன்டா சொல்லி பாடுறான். எங்க அண்ணன் உதயா பார்த்து சொல்றியா? வாடா உங்க அம்மாவை ஊருக்கு வந்துட்டேன், இன்னைக்கு வந்து கச்சேரி வச்சுக்கிறேன். இப்போ இந்தி படிக்க கூடாதுன்னு திமுக சொல்லுதா? இங்க கரெக்டா எல்லாரும் வரணும். நீ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு நீ விருப்பப்பட்டு படின்னு நீ சொல்ற. ஆனா நீ என்ன, நீ எதை சொல்ற? மறைமுகம் இந்தியன்னு சொல்ற. இவன் இந்தியன்னு சொல்றான், நாங்க இந்தி தெரியாதவன். அதான் அண்ணன் உதயநிதி சொல்றாரு. எல்லாருமே இன்னைக்கு கூட பொள்ளாச்சி, கோவை அந்த பகுதியெல்லாம் வந்து ரயில்வே நிலையங்களில இந்தி எழுத்து அழைச்சிருக்காங்க. அதுக்கு போலீஸ்ல எஃப்ஐஆர் புக் பண்ணிருக்காங்க. ஆனா நார்த் இந்தியால பல இடத்துல ரயில்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்குது, ஒரு வழக்கு பதிவு இல்லை. ஆனா இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் நடைபெறுவது திராவிட மாடல் அரசு, திமுகவின் ஆட்சி நடைபெறுகிறது, திமுகவின் ஆட்சி நடைபெறுகிறது. இந்திய எழுச்சத்துக்கு அவங்க மேல கேஸ், அது இருந்தாலும் சட்டப்படி தப்பு. நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், எந்த மொழிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிரி அல்ல. இதை நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு மொழியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, ஒரு மொழியை காப்பாற்ற வேண்டும், ஒரு ஆதிக்க மொழியினுடைய திணிப்பை எதிர்த்து தான் அரசியல் களத்திற்கு வருகிறார். ஓய்வுக்கே ஓய்வு எடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞர். 16 வயதிலே கால் சட்டை போட்ட மாணவனாய் கையிலே தமிழ் கொடி ஏந்தி இந்தியனை தேடி வந்த பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு எதுவல என கால் சட்டை போட்ட மாணவனாய் புயல் குணத்தோடு போர் குணத்தோடு அரசியல் களத்திற்கு தலைவர் கலைஞர் வந்தார் என்று கேட்டால், அந்த பள்ளி மாணவர் பருவத்தில் நாம் முதலமைச்சராக வரப்போகிறோம், ஒரு இயக்கத்தின் மாபெரும் தலைவராக வரப்போகிறோம், இந்த உலகமே பாராட்டுகிற இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக வரப்போகிறோம் என்கின்ற சிந்தனையோடு, என்கின்ற குறிக்கோளோடு அன்றைக்கு அந்த மொழி போராட்டத்தில் பள்ளிக்கூடத்திலே பாடப்புத்தகங்களை எரிந்துவிட்டு அந்த மொழி போராட்டத்திலே தலைவர் கலைஞர் பங்கேற்கவில்லை. நம் மொழி, நம் தமிழ் மண்ணிலே தமிழ் மொழியை ஆதிக்கம் செய்ய இந்தி நினைக்கிறது என்று இந்தி எதிர்க்கிறார். இந்தி திணிப்பு, அங்க கூட என்ன சொல்றாரு? இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தருவோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐம்புற முழக்கங்களே நாங்க இந்தியை எதிர்ப்போம்னு சொல்லல. DMK is not enemy for Hindi language, not only for Hindi language. DMK is not enemy for any languages. But what we are saying is, you don't force us to, you should read compulsory, you should read Hindi. Compulsory, compulsory, compulsory you should read Hindi. So you don't force us to read Hindi. இதுதான் நாங்க சொல்றோம். எங்களை கட்டாயப்படுத்தாத மேன், திணிக்காத. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஹிந்தி படிக்கணும்னு நினைச்சா தாராளமா படிக்கலாம். We are having the facilities in Tamil Nadu. Hindi Prachara Sabha தாராளமா படிக்கலாம். ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறேன்னா தாராளமா படிக்கலாம். இப்போ நான் பெங்களூர்ல படிச்சேன், ஒன்னும் அதிகம்லாம் படிக்கலைங்க, ஒரு 9th வரைக்கும் படிச்சேன். 9th வரைக்கும் பெங்களூர்ல படிச்சேன். ஒரு 10th exam எழுதல, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ 10thனே வச்சிங்க. அங்க பெங்களூர்ல நான் படிச்ச ஸ்கூலு 7th வரைக்கும் ஸ்ரீ சரஸ்வதி வித்யா மந்திரம். சர்மா, இந்த எச் ராஜா, அவங்க ஒரு புறம்போக்கு. அந்த எச் ராஜா இல்ல, அந்த சமுதாயம் சர்மா, அது ஒரு பிராமணர் சமுதாயம் தான், அதுக்கு ஈக்குவலான சமுதாயம் தான். அந்த சர்மா வகுப்பினர் நடத்துகிற ஸ்ரீ சரஸ்வதி வித்யா மந்திரா என்கின்ற பியூர்லி 100% ஹிந்துயிசம் ஸ்கூல்ல படிச்சேன். ஸோ கம்பல்சரி ஹிந்தி. நான் ஹிந்தி படிக்க மாட்டேன்னா நீ அந்த ஸ்கூல்ல சேரும் போது அப்ளிகேஷன்ல என்னென்ன languages, English, Kannada, Hindi, this three languages are compulsory. Sanskrit, if you are willing to read Sanskrit means even you can read Sanskrit also. It is your wish. We are not forcing Sanskrit, but Hindi is compulsory. ஆனா உள்ள போன பிறகு சமஸ்கிருதமும் கண்டிப்பா படிக்கணும்ட்டான் அந்த ஸ்கூல்ல நான் படிச்ச ஸ்கூல். ஸோ அவங்க நான் ஹிந்தி படிச்சேன். அதன் பிறகு 8th 9th 10th Bishop Cotton போன்ற வருஷம் சென்ட் ஜான்ஸ் இப்படி இப்படி படிச்சேன். அங்கேயும் ஹிந்தி இருந்துச்சு, பட் அங்க சான்ஸ்கிரிட் வேற, கிறிஸ்டின் ஸ்கூல் அது, அங்கேயும் ஹிந்தி இருந்துச்சு. ஸோ அப்போ ஹிந்தி படிக்க வேண்டிய கட்டாயம், ஹிந்தி படிச்சேன். அந்த ஹிந்தி படிச்சனால என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? நீ ஹிந்தி படிக்கணும்ன்ற, ஏண்டா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார் இப்படிப்பட்ட மாநிலங்களுடைய தாய்மொழி என்ன தெரியுமா உங்களுக்கு? போஜ்புரி, என்னென்னோ மொழிகள்லாம் நிறைய மொழிகள் வருது. அந்த மொழியெல்லாம் எனக்கு என்னாச்சுன்னே தெரியல. அவன்லாம் தன் தாய்மொழியை விட்டுட்டு ஹிந்தி பேச ஆரம்பிச்சான். என்ன உருப்பட்டான். மத்திய பிரதேஷ்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், உத்தரப்பிரதேஷ்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், குஜராத்காரன் அவன் மொழியை மறந்துட்டான், அவன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், வெஸ்ட் பெங்கால்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், நேபாள்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், மகாராஷ்டிராக்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான், ராஜஸ்தானிக்காரன் தமிழ்நாட்டுல வேலைக்கு வரான். சௌராஷ்டிரான்னு ஒரு மொழி என்னடா ஆச்சு? நிறைய மொழிகள் நான் சொல்லுவேன். இந்த மொழிகள்லாம் என்ன ஆச்சு? ஒரு இனத்தை அழிக்கணும்னா ஒரு மொழியை அழிச்சுட்டா அந்த இனம் அழிஞ்சிடும். அந்த வேலை தான் இந்த பாஜக பாக்குது. அந்த வேலை தான் இந்த புறம்போக்கு அம்மாள annamalai இங்க தமிழ்நாட்டுல பாக்குறான். இதை விட கூட்டி கொடுத்து சாப்பிட்றான் நீ annamalai. என் மயிறு, என் எஸ் மலை annamalai, annamalai உங்க அம்மா. சோ ஒரு இனத்தை அழிக்கணும்னா ஒரு மொழியை அழிச்சுட்டா போதும். இப்போ ஒரு இனத்தை அழிச்சிட்டு இப்ப ஹிந்தி ஹிந்தின்னு கொண்டு வந்துட்டானே, ஹிந்தி கொண்டு வந்து என்ன என்ன நீ பெருசா நீ டெவலப் ஆயிட்ட? ஆங்கிலம் கூட வேணான்றான், ஒண்ணும் வேணாங்க. ஒரு வீடியோ ஒண்ணு வைரலா போகுது திருச்சி ஏர்போர்ட்ல. அவன் அங்க உட்காந்துறான் ஹிந்திக்காரன், அவனுக்கு ஹிந்தி தவிர வேற எதுவுமே தெரியல, அவனுக்கு ஹிந்தி தான் தெரியும். அவன்கிட்ட போய் கேக்குறாங்க, அவன் என்ன சொல்றான், ஹிந்தியுமே பாத்துக்கிறோன்றான், ஹிந்தியுமே பாத்துக்கிறோம். அவங்க எதிர்க்க இருக்கிற நம்முடைய தமிழ் பயணிகள் விமான நிலையத்துல அவங்க சொல்றாங்க, we don't know Hindi, you speak in English, otherwise speak in Tamil. If you don't know Tamil means you speak in English, I don't know Hindi. அதுக்கு இவன் சொல்றான், முஜே அங்கிரேசி நை மாலும். அங்கிரேசின்னா ஹிந்தியில வந்து தமிழ்ல வந்து ஹிந்தியை வந்து இங்கிலீஷ் வந்து அங்கிரேசின்வாங்க, தமிழ்ல இங்கிலீஷ் அங்கிரேசின்வாங்க. இவன் என்ன சொல்றான், ஹிந்திக்காரன் உட்காந்துன்னு தென்னாட்டுல உட்காந்துக்கிறான், முஜே अंग्रेजी नहीं मालूम, मुझे तमिल नहीं मालूम, मुझे हिंदी मालूम, तू हिंदी में बात करो, मैं तुमको जवाब दूंगा। मुझे तो अंग्रेजी नहीं मालूम, मुझे तमिल नहीं मालूम, मैं तो सेंट्रल गवर्नमेंट में मैं काम करता हूं, एयरपोर्ट में, उसलिए मैं तो मेरा बॉस हिंदी में बात करता हूं, तुझे हिंदी मालूम नहीं तो तू हिंदी सिखाओ, तू हिंदी सिखाओ, हिंदी सीखकर मेरे पास आकर तो हिंदी में बात करना. பார்த்தா அவனை செருப்புல அடிக்கலாம். அவன் என்ன சொல்றான் ஹிந்திலன்னா, டேய் எனக்கு இங்கிலீஷும் தெரியாது தமிழும் தெரியாது, ஹிந்தி தான் தெரியும், ஹிந்தியில பேசுறா, ஏர்போர்ட் வந்து சரி ஏர்போர்ட்ல வேலை செய்யறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம், நான் ஹிந்தி தான் பேசுவேன், உனக்கு ஹிந்தியை தெரியலன்னா ஹிந்தியை போய் படிச்சுட்டு ஹிந்தி கத்துக்கணும் வந்து என்கிட்ட ஹிந்தி பேசுறான்றான். ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்துல அவங்களுக்கு அங்க மரியாதை இல்லை. இங்க வரான் ஒண்ணு வேணாம், எங்க குடியாத்த ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துங்க, எங்க குடியாத்த ரயில்வே ஸ்டேஷனுங்க பூரா பீகாரி தான் வரான். அவன் பூரா ஹிந்தி பேசுறான், ராஜஸ்தானிக்காரன். இந்த மணி அடிக்கிறவன், கொடி காட்டுறவன், கேட் கீப்பரு, டிக்கெட் கொடுக்குறவன், ஸ்டேஷன் மாஸ்டரு, ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழ்காரன், பூரா ஹிந்திக்காரன் தான். இந்த லாலு பிரசாத் யாதவ் வந்து ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் இருக்கும்போது அவர் என்ன பண்ணாருன்னா, பூரா இந்த பீகார்காரனா வட மாநிலத்துக்காரனா பூரா பெரிய போட்டு போயிட்டாரு ஹிந்திக்காரன். இப்ப அவன் எல்லாம் இங்க வந்து என்ன பண்றான், அவன் வந்து ஹிந்தியில தான் பேசுறான். இப்ப குடியாத்துக்கிறவங்க குடியாத்தாவது பரவாயில்ல, நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, உருது ஹிந்தி ஒரு மாதிரி தான் வரும். இப்ப அவன்கிட்ட போய் தமிழ் எங்க கிராமத்துல இருந்து இப்போ ஒருத்தன் போறான், குடியாத்து டவுன்ல இருந்து ஒருத்தன் போறாங்க, அவன்கிட்ட போய் பேசினான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, எப்படியோ ஒரு அரைகுறை இங்கிலீஷ் பேசுறாங்க. ஒன் டிக்கெட் சென்னை செங்கல்பட் இப்படி ஏதோ ஒரு டிக்கெட் வாங்கிக்கிறாங்க. வேற எதனா அவன்கிட்ட இன்ஃபர்மேஷன் கேட்கணும்னா கேட்க முடியல. அவன் இங்கிலீஷாவது கத்துக்கிறானான்னு கேட்டா அவன் கத்துக்கல. அவன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து 15-20 வருஷம் ஆச்சு, அவனுக்கு தமிழ் புரியும், தமிழும் பேசுறான், ஆனா பேச மாட்டான்றான். அவன் ஹிந்தியில தான் பேசுறான். ஏன்னு கேட்டா நீ ஹிந்தி கத்துக்கோன்றான். எப்படி ஹிந்தி திணிக்கிறான் பாருங்க வட மாநிலத்துக்காரன். இங்க உள்ள வந்து எப்படி திணிக்கிறான் பாருங்க இந்தியா. சோ இந்த இந்தி மொழியை படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? English is very very, English is must. நீ இங்கிலீஷ் கத்துக்கோ, இங்கிலீஷ் பேசு, நீ எங்க வேணாலும் போலாமே. நீ ஒரு பெங்களூர் போற, உனக்கு கன்னடா தெரியலையா பிரச்சனை இல்லை, நீ இங்கிலீஷ் பேசுனா ஆட்டோக்கார இங்கிலீஷ் பேசு. பெங்களூர்ல. கேரளா போற, படிப்புல தலை சிறந்த மாநிலங்கள் ரெண்டு, தமிழ்நாடு, கேரளா, நீ இங்கிலீஷ் பேசலாம். நீ ஆந்திரா போற, தெலுங்கானா போற, you can speak English. ஆனா நீ வட மாநிலத்துல போனீன்னா அங்க படிச்சவன் இங்கிலீஷ் பேசுவான். அங்க ஒரு பாமர மக்கள் பார்த்தீங்கன்னா அவன் மாநில மொழி விட்டு அவன் ஹிந்தி பேசுறான். சோ நாங்க என்ன சொல்றோம்னா, ஹிந்தி நீ கட்டாயப்படுத்தாத, ஹிந்தி விருப்பப்பட்டா நீ படிச்சுக்கோ, நீ ஹிந்தி விருப்பப்பட்டா நீ படிச்சுக்கோ. ஒரு சோசியல் மீடியால பார்த்தேன் நேத்திக்கோ, ஒருத்தன் பேசுறான், ஒரு ஹிந்திக்காரன், அவன் வந்து I think is from Gujarat. அவன் பேசுறான், மே தோ குஜராத்தி है लेकिन मैं तो हिंदी पढ़ा हूं, मैं तो मेरा मातृभाषा गुजराती नहीं पढ़ा, मैं तो हिंदी पढ़ा हूं. सो मैं हिंदी सीखकर मैं भारत देश पूरा आ रहा हूं. हिंदी को कोई स्टेट में रिस्पेक्ट नहीं. सो हिंदी सीखकर मैं क्या करना है? लेकिन राजस्थान में तमिल है, महाराष्ट्र में तमिल है, उत्तर प्रदेश में तमिल है, बिहार में तमिल है, महाराष्ट्र में तमिल है, कर्नाटका, केरला, आंध्रा तमिल है. लेकिन हिंदी सीखकर मैं तो லாஸ்ட் மே கட்ரஹா அவன் சொல்றான். நீங்க கேட்கலாம், ஏன்டா ஹிந்தி இவ்வளவு எதிர்த்து பேசுறேன், நீ மட்டும் ஹிந்தி இப்படி பேசுறேன். அது பெங்களூர்ல ஆட்டோ ஓடுறவங்க கூட 5 லாங்குவேஜ் பேசுவான். நான் என்ன சொல்றேன், இது ஹிந்தி என்பது ஒரு தேசிய மொழின்றது நீ சொல்லாத, ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ்ன்றது நீ சொல்லாத. எத்தனை மாநிலம் நான் ஹிந்தி தாய்மொழியா இருக்குது யாருக்குமே தெரியாது. 2% கூட கிடையாது இந்தியாவில ஹிந்தி, 2% கூட கிடையாது. நான் கேட்கறேன், annamalai ஹிந்தி ஹிந்தின்னு பேசுறேன், நீ பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி தரல, annamalai ஹிந்தியில பேசுறான், ஹிந்தியில பேசுறான், எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றான். சொன்னா இல்ல ஒரு முறை annamalai, அவன் annamalai சொன்னானா இல்லையாங்க எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னானா இல்லையா? டெல்லியில ஹிந்தியில பேசுறான். தமிழ்நாடுமே पॉलिटिक्स करना बहुत मुश्किल है, बहुत मुश्किल है, उधर तो पॉलिटिक्स करना, bjp में पॉलिटिक्स करना, वो तो द्रविडियन मठ है, उसलिए उधर मैं पॉलिटिक्स कर रहा हूँ, उधर मैं तो bjp का तमिलनाडु स्टेट का अध्यक्ष हूँ, मुझे तो बहुत मुश्किल है, उधर तो पॉलिटिक्स करना मुश्किल है, मैं तो उधर bjp में मैं तो पॉलिटिक्स कर रहा हूँ, एक दिन bjp उधर கவர்மெண்ட் ஃபார்ம் கரேகா. இவன் பேசுறான். இங்க வந்து என்ன சொல்றான், ஹிந்தி தெரியாதுன்றான். அவன் ஐபிஎஸ் படிச்சிருக்கான்னா கண்டிப்பா அவன் ஹிந்தி தெரிஞ்சிருக்கும். ஆர்எஸ்எஸ் உடைய நாக்பூர்லயோ அவங்க எங்கேயோ சங்கல்ப் அகாடமியில எங்கேயோ படிச்சான். சோ இந்தியா இங்கிலீஷ் ஆனா English is must. Yes, English is must. நீ பார்லிமெண்ட்ல உன்னுடைய தாய்மொழியில நீ பேசலாம் man. We can speak in our mother tongue in parliament. Translate பண்றதுக்கு அங்க நம்ம ஏற்கனவே எழுதி கொடுத்தோம், அங்க டிரான்ஸ்லேட் பண்ணிடுறோம். பட் நீ ஹிந்திக்காரன் ஹிந்தியில பேசும்போது நமக்கு ஒன்றும் புரியல. யோ, குஜராத்காரனுக்கே பல பேருக்கு ஹிந்தி தெரியாது, பல நார்த் இந்தியால இருக்கிறவனுக்கே ஹிந்தி தெரியாதுயா. நீ ஹிந்தியில பேசுற யாருக்கு புரியுது? But if you speak in English in parliament means everyone can understand it, because English is a common language. Even a auto driver, a labor, a common person, even he is not educated also, but he can understand English because we Indians are speaking simple English. What I am speaking is not a simple English. I am not an educated, okay? First you person, you record it in your mind. I am not educated. 10th disconnect is not on a, it's not on a very good education, okay? But I am speaking in English means English is very, very must and most. A common person can understand English, but if you speak in Hindi means nobody can understand it. Hindi யாருக்கும் ஹிந்தி புரியாதுங்க. நீ ஹிந்தி படிக்கணும்னா படிச்சுக்கோ. இப்பயும் சொல்றேன், திமுக ஹிந்தி எந்த மொழிக்கும் இல்ல. நான் ஒரு ஒண்ணு சொல்றேன், உங்க அம்மாவோட அந்த annamalai சொல்றாங்க, டேய் ஒண்ணு சொல்றேன் உனக்கு. இப்போ நான் வந்து 92ல பெங்களூர்ல இருந்து வரேன். நான் என்னை பத்தியே சொல்றேன். 92ல பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு. இங்க ஒரு 10th certificate வேணும். Because I born and brought up in Bangalore. இங்க ஒரு 10th certificate ஒன்று வேணும். குடியாத்துல Ponmudi tutorial college, teachers colony, Pandi நகர்ல இருக்கு. பொன்முடி தனிப்பயிற்சி கல்லூரி. அங்க திருவள்ளூர் மேல்நிலைப் பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய தமிழாசான் ஐயா புலவர் ஈகோ பொன்முடி, அவர் தான் தமிழாசான். அங்க நான் படிக்கிறேன். படிக்கும் போது உடனே போய் தமிழ் எக்ஸாம் அட்டன் பண்ற அளவுக்கு தமிழ் நாலேஜ் வளர்த்து படிச்சு எக்ஸாம் இருக்கணும். அப்பதான் வரேன், ஒரு 5 மாசம் முன்னாலதான். அப்ப எனக்கு அந்த நான் என்ன பண்றேன்னா, அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கன்னடா தான் ஒரு லாங்குவேஜ் இருக்குது இல்ல, ஒரு லாங்குவேஜ் இங்கிலீஷ், இங்கிலீஷ் மீடியம் நானு, தமிழ் கம்பல்சரி எனக்கு தெரியல. அப்ப என்ன ஃபெசிலிட்டி தமிழ்நாட்டுல இருக்குதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டுல என்ன ஃபெசிலிட்டி தெரியலையா? நான் இப்பதான் கர்நாடகால இருந்து வந்திருக்கேன். ஸோ நான் கன்னடா எக்ஸாம் எழுதணும்னா நான் போய் அந்த தமிழ்நாடுடைய எஜுகேஷனுக்கு ஒரு பொன்முடி டுவெல் காலேஜ்ல இருந்து ஒரு அப்ளை பண்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஆம்பூர் கன்கார்டியா ஸ்கூல்ல போய் நான் அந்த எக்ஸாம் எழுதுறேன், எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் எழுதுறேன். அப்போ தமிழ் சப்ஜெக்ட் நடக்கிற அன்னைக்கு எனக்கு கன்னடா தான் தெரியும், இப்பதான் நான் வந்திருக்கிறேன் உடனே கர்நாடகா எஜுகேஷன் போர்டு, தமிழ்நாடு எஜுகேஷன் போர்டு அங்க ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இந்த மாதிரி உங்க ஸ்டேட்ல இருந்து ஸ்டூடெண்ட் இங்க வந்திருக்கான், அவனுக்கு இப்போ உடனே தமிழ் எழுத படிக்க கத்துக்கணும், பட் எக்ஸாம் அட்டன் பண்ணி எழுதுற அளவுக்கு அவன் இன்னும் தமிழ்ல நாலேஜ் ஆகல, இன்னும் அவ்வளவு தெரியல. சோ அதுக்கு பதிலா ஒரு நீங்க கன்னடா பேப்பர்னு அனுப்புங்க. அதாவது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பையன் கர்நாடகால ஒரு கன்னடா சப்ஜெக்ட் இருக்கும் இல்ல, அந்த கன்னடா தாள் அனுப்புங்கன்னு நான் இங்க தமிழ்நாட்டுல கன்னடா தாள் வந்து கன்னடா கொஸ்டின் பேப்பருக்கு நான் கன்னடால எக்ஸாம் எழுதுனேங்க. அதை வந்து வேல்யூவேஷன் கர்நாடகாவுக்கு போய் வந்து. சோ இப்போ தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லா மொழிக்கும் இங்க முக்கியத்துவம் தரப்படுது, எந்த மொழியும் இங்க வந்து எதிரி கிடையாது. தமிழ் மட்டும்தான் நீ படிச்சாகணும், only Tamil, you will not allow any other languages. கன்னடாவே அனுமதிச்சு நான் கன்னடாவே எழுதிட்டேன். தமிழ்நாட்டுல கன்னடா எழுதினேன். ஆம்பூர் கன்கார்டியா ஸ்கூல்ல பொன்முடி டூரல் காலேஜ படிக்கும் போது, பிடிசில படிக்கும் போது நான் எழுதினேன், கன்னடால எழுதினேன். அப்ப தமிழ் எழுத முடியாது எனக்கு, அப்ப ஹிந்தி எழுத முடியாது, நான் எழுதலாம். அது அவங்க மாணவர் விருப்பப்பட்டா இல்ல நீ வந்து அதுதான் படிச்சாகணும்னு சொல்லும் போது செருப்பு எடுத்து அடிப்போன்றோம் நாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. annamalai இவ்வளவு நேரம் பேசினா இல்ல, என்ன சொல்றது, இவ்வளவு நேரம் பேசுறா இல்ல. அதனால என்ன சொல்றோம்னா, ஹிந்தி தெரியாது போடான்னா ஹிந்தி தெரியாதவன் ஹிந்தி தெரியாது போடான்றான். ஹிந்தி படிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்க படிக்காட்டி போறாங்க போ, because English is common language. If want to be, இப்போ அண்ணன் உதயநிதி போய் பிரதமர்கிட்ட பேசுறேன்னா, is an graduate, is very well knowledge person, his spoken English is very very good. So our deputy CM Annan Udaya, he will speak in English, he is speaking English with prime minister, central ministers and with his concerned department IAS officers. English is a very very strongest weapon. Hindi is not a strongest weapon. In my side, Hindi is an RSS. In my side, Hindi is an RSS. Hindi is an BJP. Hindi is an Aryan language. Not only Sanskrit, even Hindi is also an Aryan language. So we Tamil peoples, we don't like to read Hindi. We will not learn Hindi. We hate Hindi. Hindi பிடிக்காதவங்க சொல்றாங்க. ஹிந்தி பிடிச்சவங்க, ஹிந்தி பிடிக்கிறவங்க படிச்சுக்கோ படிச்சுக்கோ. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட நான் ஹிந்தி எனக்கு விருப்பங்க நான் படிக்கிறேன், நான் ஹிந்திக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறேன்னா அதுக்கான வசதி கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கும் போது. கன்னடாவே எனக்கு பேப்பர் தர வைக்கிறாங்க. நான் சொல்றது 1992 93 அந்த இதுல கன்னடாவே ஒரு பேப்பர் கர்நாடகா நான் எழுதுறேன்னா அப்ப ஹிந்தி இருக்காதா? விருப்பப்பட்டா நீ படிச்சுக்கோ. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறவன் ஹிந்தி படிக்கிறான்னா அவன் ஹிந்தி விரும்புறான், படிச்சுட்டு போறான். எந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கட்டாயம் நீ ஹிந்தி படிச்சாகணும், இல்லைன்னா இந்த ஸ்கூலுக்கு அட்மிஷன் இல்லைன்னு எந்த ஸ்கூல் இருக்கு சொல்லுங்களேன். அவன் பார்த்தா அவன் பொய் பேசுறான். அதை விட என்ன பொய் பேசுறான் அவன் கேட்டா, எப்படா சொன்னாரா நான் உதயநிதி நான் கேட்கறேன், டே அத்தா டே annamalai எப்படா சொன்னாரு எங்க நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வந்து நாங்க ஓசியில சாப்பாடு போடுறோம், ஓசியில புக்கு கொடுக்குறோம், ஓசியில பேக் கொடுக்குறோம், ஓசியில பாஸ் கொடுக்குறோம், ஓசியில பணம் எப்படா சொன்னாரு? டே அரசாங்கம் இலவசமாக தருகிறது. நீ உங்க அப்பா மட்டும் துட்டு தரியான்னு கேக்குற.
நாங்க ஒண்ணும் சொல்லி எங்க அப்பா விட்டு துட்டு தரோம்னா, இப்ப மோடி அத்தை பண்ணாரு, மோடி இத்த கிழிச்சாருன்னு சொல்றேன் annamalai. அவங்க அம்மால உன்ன கேக்குற, மோடி அவங்க அப்பா விட்டு துட்டு கொடுக்குறாரா? மோடி அதை பண்றாரு, மோடி இதை பண்றாரு, மோடி இத்த கிழிச்சாரு, மோடி இத்த புடுங்கி நட்டாருன்னு சொல்றீங்களே, என்ன சொல்றது? மோடி அவங்க அப்பா விட்டு துட்டு தராரா? மோடி அவங்க அப்பா கொடுத்து, அதுவும் அரசாங்கம் கொடுத்து தானே, மக்கள் வரி பணம் தானே. ஒரு மயிரும் கொடுக்குறது இல்ல தமிழ்நாட்டுக்கு. நாங்க நிதி கேட்டாலே இந்திய கம்பல்சரி, இந்திய கட்டாயப்படுத்தல, இந்தி ஏத்துனாதான் உனக்கு எஜுகேஷன் நாங்க பணம் கொடுப்போம்னு சொல்லல. அதுதான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றாரு. பிளாக்மெயில் பண்றீடா, இந்த நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வாத்தியார் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம்ல, எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியும்? இதெல்லாம் தெரியாத bjp கிட்ட போய் நீங்க எல்லாம் போய் ஜால்ராஜ்னா அவன் காலில் விழுந்துக்கிட்டு. ஆனா உதயநிதி அப்பா வந்து ட்வீட் பண்ணாரு, அவரு இந்த மாதிரி ஓபிஎஸ் பேசினாரு, அவரு இந்த மாதிரி இபிஎஸ் பேசினாரு, புரட்சி தலைவி அம்மா அவர் இப்படி பேசிட்டாரு, இவரு அப்படி பேசிட்டாரு, அவரு இப்படி பேசிட்டாருன்னா எங்களை யாருன்னா பேசும்போது நாங்க திருப்பி பேசுறோம். ஒரு ஆண்மை உள்ள தலைவர் மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆண்மை உள்ள தலைவர். அரசியல்ல யாரும் எதுவும் பார்த்து பயப்படாம அண்ணன் உதயநிதி சவால் விடுறாரு, சவால் விடுறாரு. கலைஞராவே பாக்குறான் அண்ணன் உதயநிதி, கலைஞராவே இருக்கிறார், தைரியமா பேசுறாரு. அவங்க பார்த்தா நீ பதில் சொல்ல, பதில் சொல்றாங்க. ஆல்ரெடி annamalai பதில் சொல்லு, அதை விட்டு சொல்லி பாடுறா பாக்கலான்ற. சூளே நன் மகா லஞ்சா குடுக்கா சின்னால்கா பச்சா. டே annamalai ரெடி பிப் மரியாதையா பேசு, அவ்வளவுதான். வேற எதுவும் நான் பேச முடியல. இதெல்லாம் உள்ள போய் சப்ஜெக்ட்ல பேசுறதுக்கு Gudiyattam Kumaran ஒன்னும் அண்ணன் திருச்சி சிவா கிடையாது, இல்ல தம்பி தமிழன் பிரசன்னா கிடையாது. உன்னை மரியாதையா மரியாதைக்குரிய பாஜக தலைவர் annamalaiன்னு ஒண்ணு சொல்றவங்க சொல்லிக்கிட்ட சொல்றவங்க நான் விமர்சிக்கல, அது உங்க நாகரிகத்தை நான் பாராட்டுறேன். ஆனா அவனை அப்படி மரியாதை கொடுத்து பேசுறேன். எப்ப என் தலைவனை பார்த்து அவன் வந்து சொல்றா பாக்கலான்னு சொல்றான்னா அவனுக்கு நான் என்ன மரியாதை சொல்றேன்? அதனால annamalai சொல்றேன், என்ன மரியாதையா பேசு, இல்லை நீ இருக்கிற இடம் வந்து செருப்பால் அடிப்பேன். இந்தி கட்டாயம் ஆகனா செருப்படி வாங்குவீங்க. இந்தி இங்க யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. விருப்பப்பட்டு படிக்கிறன்றவங்க நீ தாராளமா படிச்சு, தாராளமா படிச்சு. டேய், இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல ரயில்வே நிலையங்கள்ல போய் இந்தி எதிர்ப்புல போய் இந்தி மொழி அழிக்கிற துணிச்சல் திமுக இருக்குதுன்னு கேட்டா என்ன சொல்றது? என் கட்சி திமுக வந்து இந்தி எதிர்க்க மொழியை வந்து ரயில்வே ஸ்டேஷன் அழிக்குது. அதனால பாஜக என்ன சொல்றது, இந்த எச் ராஜா, இந்த பரம்போக்கு பையன், என்ன இந்த annamalai, இவங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், இந்திய நீ திணிக்கு பார்த்தீங்கன்னா செருப்படி வாங்க. நீ வந்து ஸ்டாலின் வந்து நாங்க வந்து என்னன்னோ சொல்றான், கெட் அவுட் மோடின்னு சொன்னா நாங்க கெட் அவுட் ஸ்டாலின் அந்த ஹேஷ்டாக் போடா அம்மா இரு போடா அவங்க வாத்தா போடா போடா போடா. அவரெல்லாம் எத்தனை வருஷம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டாரு. அவங்க அம்மால நீ எல்லாம் பேசினுக்கிற, போடா போய் வேலையை பாரு annamalai, டே வாத்தா போ, போய் போய் வேலையை பாரு போ. இன்னொரு முறை அண்ணன் உதயா பார்த்து சொல்லி பாடுறா பாக்கணும்னா அவங்க அம்மாவோட அவங்க வாத்தா செருப்புத்து நடிப்பேன். நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.